வா போய் தூங்கலாம் வா. வா போய் தூங்கலாம் வா. ஏய் தூங்கலாம் வா. வா அம்மாவோட போய் தூங்கலாம் வா. போய் தூங்கலாமா? எனக்கு தூக்கம் எனக்கு தூக்கம் வருதே. எனக்கு தூக்கம் வருதே. நீ போய் அம்மாவோட தூங்குறியா? நீ போய்ட்டு அம்மாவோட தூங்குறியா? ஆ சரி, நான் பாய் பாய், நான் போய் தூங்குறேண்ணா. நீ போய் தூங்கு. பாய் பாய். இருக்குவா இருக்குவா இங்கேயே? நீ போய் அம்மாவோட தூங்குறியா? இங்கேயே இருக்குவா? ஏய் போய் தூங்கு, எனக்கு தூக்கம் வருது எனக்கு. பாய். எனக்கு தூக்கம் வருதே. பாய், நான் போகிறேன். சரி பாய், நான் போய் தூங்குறேன். நீ போய் அம்மாவோட தூங்குறியா? வேணாவா? வேணாவா? உட்காருவா? உ- உட்காருவா? சரி பாய். எனக்கு தூக்கம் வருது, அப்பாவுக்கு தூக்கம் வருது, போய் தூங்க போகிறேன். பாய். நீ போய் அம்மாவோட தூங்குறியா? சொல்லு, அம்மாவோட தூங்குறியா?